இபிஎஸ் அவர்கள் வெள்ளை அறிக்கை கேட்டதற்கு வெள்ளை பேப்பரை காண்பித்து இதுதான் வெள்ளை அறிக்கை அப்படின்னு சொல்லிட்டு கிண்டலாக சொல்லியிருந்தார் டி.ஆர்.பி. ராஜா அவர்கள். இதற்கு பதிலளிக்கும் வ விதமாக இபிஎஸ் அவர்கள் அந்த செயலை கடுமையாக விமர்சித்திருக்காங்க. அமைச்சர் ஒரு பொறுப்புள்ள பதவியிலிருந்து கொண்டு இவ்வாறு கிண்டல் செய்வது தமிழக மக்களுக்கு இழைக்கும் ஒரு அவமதிப்பு என்று, இது எவ்வளவு ஏத்தம் என்று கேள்வி எழுப்பியிருக்காங்க.
ஒரு எதிர்கட்சி தலைவர் கேட்கிறார், அவருக்கு அவருக்கு புரியுற அளவுக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட், ஒரு வெள்ளை அறிக்கை வச்சிருக்கேன் நான். எதிர்கட்சி தலைவருக்கு புரியுற ஒரு நல்ல வெள்ளை அறிக்கை இப்போ எப்போ வேணா கொடுங்க.
அது நீங்க
இதுதான் அவருக்கு புரியும்.
வெப்சைட்ல ஆன்லைன்ல கூட போட்டு
இப்படி கொடுத்தா தான் புரியும் அவருக்கு. பரவாயில்லையா? அப்புறம் என்ன பண்றது? அவர்கிட்ட சொல்லியாச்சு எல்லாத்தையும்.
அதுல என்ன இருக்குங்க?
நீங்க வெள்ளை அறிக்கை சொல்றீங்க,
இல்ல, அன்புமணியும் கேட்டிருக்காரு, அவரும் கே- எல்லாருமே கேக்குறாங்க.
அதுல அவர்கிட்ட அவருக்கு புரியும்.
அவரு.
அவருக்கு இது மட்டும் தான் புரியும், உங்களுக்கு யாருக்கும் புரியாது, அவருக்கு தான் புரியாது.
தொழில்துறை அமைச்சர் ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். ஒரு வெள்ளை காயத்தை காட்டி இதுதான் வெள்ளை அறிக்கைன்னு சொல்றார். ஆக எவ்வளவு ஏத்த இருந்தா இப்படி பேசுவார். எங்க நாட்டு மக்கள், இங்கே படித்த இளைஞர்கள் இருக்கிறீங்க, நாட்டில் பல லட்சம் பேர் வேலை இல்லாம இருக்கிறாங்க. திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்த பிறகு இந்த ஐம்பத்தி ரெண்டு மாத திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டதாகவும், அதிலே கிட்டத்தட்ட பத்து லட்சம் தொழில் முதலீட்டு ஈர்க்கப்பட்டதாகவும், அதிலே முப்பத்தி ரெண்டு லட்சம் பேருக்கு வேலை கிடைக்கும் என்றும், அதோட எழுபத்தி ஐந்து சதவீதம் புரிந்துணர்வு ஒப்பந்தம் நிறைவேற்றப்பட்டதாக திரு ஸ்டாலின் அவர்கள் ஜெர்மன் நாட்டுக்கு செல்கின்ற பொழுது பத்திரிகையாளரை சந்தித்து இப்படி ஒரு செய்தி வெளியிட்டு போயிருக்காங்க. தொழில்துறை அமைச்சர் டி.ஆர்.பி. ராஜா அவர்களே, இதற்கு விளக்கம் கொடுக்கப்பட வேண்டும். ஒரு முதலமைச்சர் இன்றைக்கு தொலைக்காட்சியிலே பேட்டி கொடுக்கின்ற பொழுது இந்த செய்தியை சொல்லியிருக்கிறார். அந்த அடிப்படையில் நான் கேட்கின்றேன், இன்றைக்கு நீங்கள் ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டது என்று சொன்னால், அதிலே எழுபத்தி அஞ்சு சதவீதம் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் நிறைவேற்றப்பட்டது சொன்னால், லட்சக்கணக்கான பேருக்கு, சுமார் தமிழகத்தில் இருபத்தஞ்சு லட்சம் பேருக்கு வேலை கிடைத்திருக்க வேண்டும். கிடைச்சதா வேலை? திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர்ல எத்தனை பேருக்கு வேலை கிடைச்சது?